Hello friends, welcome to Deo channel. Kamarajar ஐயாவோட நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாளுக்கு நான் ஸ்கூலில் என்ன பேச போறேனோ அதை நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏடு தூக்கி பள்ளியில் வரும் மாணவனா நாளை நாடு காக்கும் தலைவனாக விளங்கப் போகிறேன். இதற்கு காரணமான காமராசரின் பிறந்த நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராசரின் அரசியல் வாழ்க்கை மிகவும் சிறப்பானது. எந்த அளவுக்கு சிறப்பானது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் தேர்தலில் காமராசரும் அண்ணாவும் நேருக்கு நேர் போட்டி போடுறாங்க. அதுல அறிஞர் அண்ணா வெற்றி பெற்றுறாரு. மக்கள் எல்லாரும் அண்ணாவை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனா அண்ணா மட்டும் சோகமாவே இருக்கிறாரு. எல்லாரும் அண்ணா கிட்ட போய் கேட்கறாங்க, நம்ம தான் வெற்றி பெற்றுட்டோமே, இனி என்ன கவலை? அதுக்கு அண்ணா சொல்லியிருக்காரு, நம்ம தோற்கடிச்சது மா மனிதரான காமராசரை, அவர் தோத்துட்டாருன்னா நம்மளும் தோத்தாம இருக்கான்னு சொல்லி கண் கலங்கியிருக்காரு. காமராஜர் தோத்ததை நினைச்சு எதிர்கட்சிக்காரரே கண் கலங்கியிருக்காருன்னா அப்ப காமராஜரோட அரசியல் வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பானதா இருந்திருக்கும். அண்ணா மட்டும்தான் கண் கலங்க வச்சிருக்காரா? இல்ல, எம்ஜிஆர் தான். எம்ஜிஆருக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எல்லா தலைவரையும் தன் வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைப்பாரு. காமராஜரையும் என் வீட்டு விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. காமராஜரும் வர வரேன்னு சொல்லிட்டு போகாமலே இருந்துறாரு. எத்தனையோ முறை கூப்பிட்டோம், காமராஜர் போகவே இல்லை. ஒரு நாள் வலுக்கட்டாயமே நீங்க வந்தே ஆகணும்னு எம்ஜிஆர் சொல்ல, அதுக்கு காமராஜர் சொல்லியிருக்காரு, ராமச்சந்திரா உன் வீட்டுக்கு வரக்கூடாதுலாம் இல்லப்பா, உன் வீட்டு விருந்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், அது சுவை உணவும் அசைவ உணவும் எல்லாமே இருக்குமாமே, உன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்னே வச்சுக்கிங்க, மறுநாள் அப்படி சாப்பிடணும்னு தோணும்ல, நான் எங்கப்பா போவேன், நானும் மக்கள் ஊழியன், நான் தினமும் அரிசி உணவு சாப்பிட்டா என் மக்கள் எல்லாரும் பட்டினியா கிடப்பாங்கன்னு காமராஜர் சொல்ல, அது கேட்டு எம்ஜிஆர் கண் கலங்குறாரு. ஒரு வேளை கூட நல்ல உணவு உண்ணாம மக்களுக்காக மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி என்றால் நம் காமராசர் ஐயா மட்டும்தான். ஆரம்ப காலத்துல காமராஜர் இந்திய சுதந்திர போராட்டத்துல தீவிரமா பங்கெடுத்திருந்தார். அதன் பிறகு காங்கிரஸ்ல இணைஞ்சு அரசியலில் ஈடுபட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்திருக்காரு. தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்திருக்காரு. நம்மள மாதிரி யாரும் படிக்காம இருந்துடக்கூடாதுன்னு நிறைய பள்ளி பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் திறந்து வைக்கிறாரு. ஒரு நாள் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி என்ற நகருக்கு போய் கொண்டிருக்கும் போது அவங்க ஒரு சிறுவன் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அந்த சிறுவன் கிட்ட போய் நீ பள்ளிக்கூடம் போகலையான்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த சிறுவன், நான் பள்ளிக்கூடம் போனா எனக்கு சாப்பிட உணவு தருவீங்களான்னு கேட்கறான். நான் சாப்பிட்டாதானே நல்லா படிக்க முடியும்னு காமராஜர்கிட்ட சொல்ல, அந்த வார்த்தையில கேட்ட காமராஜர் உடனே மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். அது மட்டுமா, எத்தனையோ தொழிற்சாலைகள், எத்தனையோ அணைகள், எத்தனையோ மின்சார திட்டங்கள் என அனைத்தும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் ஏன் இந்தியா வளர்ச்சியிட வேண்டும் என்று அயராது உழைத்தார். இந்தியா என்று சொன்னவனே ஒரு நிகழ்வு நினைவு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கு சீனாவுக்கு போர் நடக்குது. அதுல இந்தியா சீனா கிட்ட தோத்து போயிடுது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட காமராஜர் அந்த நேரத்துல பிரதமரான நேரு கிட்ட போய் நம்ம ஏன் சீனா கிட்ட தோத்தோன்னு கேட்கிறாரு. அதுக்கு நேரு, நம்ம கிட்ட சீனா கிட்ட இருக்கிற மாதிரி நவீன ஆயுதங்கள் இல்லைன்னு காரணம் சொல்ல, அப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதத்தை இறக்க வேண்டியதுதான் காமராஜர் கேட்க, அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதத்தை இறக்கணும்னா அமெரிக்கன் பேங்க் ஏதாவது நம்மளுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கணும். ஆனா எந்த பேங்க்கும் நம்மளுக்கு கையெழுத்து போட்டு அனுமதி தரலன்னு நேரு சொல்ல, அப்போ அப்ப கேட்டுக்கிட்டு இருந்த காமராஜர் கோவமாயி கோவமாயி அப்போ அமெரிக்கன் பேங்க் ஏதாவது இந்தியாவில் இருக்கான்னு கேட்கிறாரு. ஆமா, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்ல, அப்போ அந்த பேங்கை பெட்டி பெட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு அவங்க நாட்டிலேயே போய் கடையை போட்டு சொல்லு காமராஜர் சொல்ல, காமராஜர் பேச்சு தட்டாம நேருவும் அந்த பேங்கோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி அந்த பேங்க் கிட்ட சொல்ல சொல்லிடுறாரு. அந்த விஷயத்தை கேட்டு மிரண்டு போயிருந்த அமெரிக்கன் பேங்க் எந்த பேங்க் நம்மளுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்ததோ அதே பேங்கே நம்மளுக்கு கையெழுத்து போட்டு அணு ஆயுதங்களை இந்தியாவில் எடுத்துட்டு வரதுக்கு அனுமதியும் கொடுக்குது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட எல்லாரும் காமராஜர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, எப்படி காமராஜர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கே பிரதமராக இருக்க வேண்டியதுன்னு சொல்லிடுறாங்க. இது மட்டும் இல்ல, நம்ம நாட்டோட கிங் மேக்கரா திகழ்ந்திருக்கார் காமராஜர். ஏன் கிங் மேக்கர்னு தெரியுமா? பல முறை முதலமைச்சர் ஆகிற வாய்ப்பு இருந்தும் ராமசாமி, பி எஸ் குமாரசாமி, ராஜாஜி போ அவங்களெல்லாம் முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இரண்டு முறை பிரதமர் ஆகிற வாய்ப்பு இருந்தும் நேருவோட மகள் இந்திரா காந்தியையும் நேருவோட மகள் இந்திரா காந்தியையும் லால் பகதூர் சாஸ்திரியையும் பிரதமராக்கியிருக்காரு. இது மாதிரி பதவிக்கு ஆசைப்படாம மக்களோட தலைவராக திகழ்ந்திருக்காரு நம்ம காமராசர். கடைசியா ஒண்ணு ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன். தாய்நாடுக்காக தன்னை அர்ப்பணிச்ச தியாக தீபம் காமராஜர். மக்கள் தொண்டே அவரது மூச்சு, காந்தியடிகளின் பாதையே அவரது வாழ்க்கை. காமராஜர் அவர்கள் படிக்காத மேதை அல்ல, ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை என்று சொல்லி என் பேச்சை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.